பெரியார் வந்து காம இச்சையை அம்மா சகோதரியெல்லாம் தீர்த்துக்கிற சொன்னார். இது எந்த தேதியில் எங்கே வச்சு பெரியார் பேசினார்? இப்போ வந்து தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் உண்மையிலே பெரியார் மேலே உண்மையான பற்று அப்படி இருக்கா? திமுகலேருந்து மதிமுகலேருந்து விசிகாலேருந்து எல்லா கட்சிகளும் வந்து சீமான் வீட்டு முன்னாடி போய் செருப்பை கொண்டி சீமான் வீட்டு முன்னாடி எறியணும். அவன் தமிழ்நாட்டில் எங்கேயும் நடமாடக்கூடாது, மண்டியிட்டு அவன் மன்னிப்பு கேட்டு இனிமேல் எப்பயுமே இப்படி பேசக்கூடாது என்ற நிலையை வந்து உருவாக்கணும். சட்ட ரீதியாகவும் வந்து எல்லா இடத்துலையும் புகார் கொடுத்து அவன் மேலே கடும் நடவடிக்கை எடுக்கணும். உள்ளே போட்டு வந்து சமூக பதற்றத்தை உருவாக்குறான் என்ற அடிப்படையில் உள்ள இன்னைக்கு வந்து என்எஸ்சியில் குண்டாசில் கூட அவனை போட்டு வந்து உள்ளே வைக்கணும். உள்ள சரக்கு கிடைக்காம அவன் இருந்தாலே வந்து அடிபணிஞ்சிருவான். இதை தமிழக அரசு செய்ய வேண்டும். திமுக அரசு உண்மையிலே பெரியாருக்கு வந்து மரியாதை செய்வதா இருந்தால் இதை செய்யணும். செய்யலைன்னா மக்களை திரட்டி எல்லா அமைப்புகள் இயக்கமும் இதை செய்வோம்.